எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப சூப்பரான ஹாப்பியாக இருக்கேன். நம்ம வீடியோ பார்த்துருக்க நீங்களும் ரொம்ப சூப்பரான ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Genuine Cars தான் வந்திருக்கோம். ஸோ Genuine Cars வந்து எங்கே இருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சி சிவபிரகாசம் சாலையில் நெக்ஸா ஷோரூம் பக்கத்தில் இருக்குது. எக்ஸாக்டாக நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட் டைம் வந்து போட்டிருந்தோம், நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சுன்னு சொன்னாங்க. ஸோ இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள்ட்ட ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்துருக்கு. அண்ட் லோ பட்ஜெட் நிறைய பேர் வந்து கேட்டீங்க. இந்த தடவை லோ பட்ஜெட் வந்து காமிக்க போகிறேன். அண்ட் இதே வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் ஒன் பார்ட் டூ நம்ம வந்து போட போகிறோம். ஸ்டார்டிங் வந்து நீங்கள் ஒரு கார் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் ரூபா முன்பணம் இருந்தால் போதும். உங்களுக்கு சிபில் நல்லா இருந்துச்சுன்னா ஐம்பதாயிரம் முன்பணம் வச்சு உங்களுக்கு தாராளமாக வந்து ஒரு ஆறு லட்சம் எட்டு லட்சம் பத்து லட்சம் உண்டான கார் எல்லாமே வாங்கிக்கலாம். அண்ட் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு ஐம்பதாயிரம் ரூபாயிலிருந்து அப் டு ஐம்பது லட்சங்கள் என்னென்ன காசு இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு போலோ இருக்குது, ஹுண்டாய் வெர்னா இருக்குது, எக்ஸ்டர் இருக்குது, அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா இக்னிஸ் இருக்குது, வேகனா, ஸ்கார்பியோ, ஃபார்ச்சுனர் வரைக்குமே இருக்குது. ஸோ என்னென்ன இருக்குது, மார்க்கெட் ப்ரைஸ்லேருந்து இவங்க எவ்வளோ கம்மியாக கொடுத்துட்டு இருக்காங்க இப்போ நாங்கள் வீடியோ பார்த்துருந்தாலும் நம்ம சேனல் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. கீழே வந்து இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக்கோட பேஜ் லிங்க் கொடுத்தீங்க, அதையும் மறக்காம வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு நம்ம ஷோரூம்ல பாத்தீங்கன்னா பேசிக்கா என்னென்ன வெஹிக்கிள் இருக்கோ எல்லா வெஹிக்கிளுமே பார்க்க போறோம். நம்ம ஷோரூம் அட்ரஸ் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா உக்கரகாளியம்மன் கோயில் தாண்டி இருந்தா நெக்ஸா ஷோரூம் இருக்கு. அது பக்கத்துலேயே பாத்தீங்கன்னா Genuine Cars இருக்கும். நம்ம full and full commission basic தான் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம இன்னைக்கு ஃபிஃப்டி தௌசண்ட்ல இருந்து ஃபிஃப்டீன் லேக்ஸ் உள்ள எல்லா வெஹிக்கிள்ஸுமே பார்க்க போறோம். வாங்க வெஹிக்கிள்ஸ் குள்ள போகலாம். Model single owner ninety four thousand ஓடிட்டு இருக்கு, ஓடி கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இது பாத்தீங்கன்னா ஹுண்டாய் இயான்ல base variant, A C power steering மட்டும் வர டைப்பு. பிரைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு two lakhs seventy five thousand quote பண்றாங்க. பிரைஸ் நெகோசியபிளா இருக்கு. லோன் பாத்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு one point seven five lakhs loan available. Two thousand fifteen model, single owner, Safari Storm. இது பாத்தீங்கன்னா சென்னை நம்பர், சிங்கிள் ஓனர், வெறும் நைன்டி டூ தௌசண்ட் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. டீசல் வேரியன்ட். பிரைஸ் பாத்தீங்கன்னா செவன் லேக்ஸ் கோட் பண்றாங்க. இதுல பாத்தீங்கன்னா ஏசி பவர் ஸ்டீரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், ரூஃப் ஏசி வந்துடும். லோன் பாத்தீங்கன்னா around three point five lakhs loan available. Next vehicle பாத்தீங்கன்னா மாருதி ப்ராடக்ட் வந்து ஸ்விஃப்ட் டிசைர் பார்க்க போறோம். சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்கு, தஞ்சாவூர் நம்பர். இது பாத்தீங்கன்னா டூ நியூ டயர்ஸ் போட்டிருக்காங்க. இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. ஒன் லேக் டென் தௌசண்ட் ஓடி இருக்கு. கம்பெனி மெயின்டெனன்ஸ் கிடையாது, வெளியில தான் சர்வீஸ் பார்க்கறாங்க. இது டாப் எண்ட் வேரியன்ட். இது ஜெட்டிஐ. இது keyless entry, air bag, A B S, alloy wheel, central lock எல்லாமே வந்துடும். ஆட்டோ கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி எல்லாமே வந்துடும். பிரைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு six point two five lakhs quote பண்றாங்க. பிரைஸ் நெகோஷியபிளா இருக்கு. லோன் பாத்தீங்கன்னா ஒரு four point five lakhs loan available. பாத்தீங்கன்னா two thousand nine model Scorpio பார்க்க போறோம். இது பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எஃப்சி காண்டி ஃபுல்லா ரெடி பண்ணிருக்காங்க. இன்சூரன்ஸ் ஒன் இயர் கரண்ட்ல இருக்கு, ஃபைவ் இயர்ஸ் எஃப்சி கரண்ட்ல இருக்கு. கோட்டிங் பிரைஸ் பாத்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் நைன் கேக்குறாங்க, நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கேக்குறாங்க. பிரைஸ் பிட் நெகோஷியபிளா இருக்கும். நெக்ஸ்ட் பார்க்க போற வெஹிக்கிள் பாத்தீங்கன்னா Renault Triber, single owner, Karur number, R X L variant, four new tyres போட்டிருக்காங்க. ஃபார்ட்டி நைன் தௌசண்ட் கிலோமீட்டர் இருக்கு. Full and full company maintenance தான். இது பாத்தீங்கன்னா A C, power steering, roof A C, air bag, A B S, central lock எல்லாமே வந்துடும். பிரைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு six lakhs twenty thousand quote பண்றாங்க. பிரைஸ் நெகோஷியபிளா இருக்கும். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போற வெஹிக்கிள் பாத்தீங்கன்னா Renault Triber, Single owner, T N sixty five Ramnad registration. இது top end variant, R X Z variant. இது ஃபுல் ஆப்ஷன் இருக்கு. நாலு air bag, A B S, alloy wheel, central lock எல்லாமே வந்துரும் இதுல. இது எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட், டச் அப் எதுவும் இருக்காது. டூ நியூ டயர்ஸ் போட்டிருக்காங்க. ஃபார்ட்டி டூ தௌசண்ட் வரைக்கும் full and full company maintenance தான். பிரைஸ் பாத்தீங்கன்னா அரௌண்ட் உங்களுக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் கேட்கறாங்க. ஆறு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கேட்கறாங்க. லோன் பாத்தீங்கன்னா ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் வரை லோன் அவைலபிள் இருக்கு. நெக்ஸ்ட் வெஹிக்கிள் பாத்தீங்கன்னா ரெனால்ட் ட்ரைபர் பார்க்க போறோம். இது top end variant, single owner. இது தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. கம்பெனில வந்து டயரோட தான் இருக்கு. இதுலயும் பாத்தீங்கன்னா air bag, A B S, alloy wheel, roof A C, button start எல்லாமே வந்து ரிவர்ஸ் கேமரா இன்பில்டா வந்துரும் உங்களுக்கு. இது பிரைஸ் கோட்டிங் பிரைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து six point five lakhs quote பண்றாங்க. பிரைஸ் நெகோஷியபிளா இருக்கு. லோன் பாத்தீங்கன்னா around five point five lakhs loan available இருக்கு. பாத்தீங்கன்னா Hyundai Exter twenty twenty three model, single owner, fully loaded vehicle இது. இது பாத்தீங்கன்னா கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா டென் தௌசண்ட் ஓடி இருக்கு. எஸ்எக்ஸ் வேரியன்ட் இது. பிரைஸ் கோட்டிங் பிரைஸ் பாத்தீங்கன்னா நைன் லேக்ஸ் கோட் பண்றாங்க. Bit negotiable. Loan பாத்தீங்கன்னா அவைலபிள் லோன் பாத்தீங்கன்னா ஒரு எயிட் லேக்ஸ் வரை லோன் அவைலபிள். ஒரு வெஹிக்கிள் பாத்தீங்கன்னா two thousand sixteen model, second owner, Maruti Suzuki Baleno Sigma variant. இதுல பாத்தீங்கன்னா extra set, reverse cam, extra audio system எல்லாமே போட்டிருக்காங்க. உங்களுக்கு பிரைஸ் பாத்தீங்கன்னா five lakh twenty thousand quote பண்றாங்க. பிரைஸ் நெகோஷியபிளா இருக்கு. லோன் பாத்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு four point five lakhs loan available இருக்கு. வெஹிக்கிள் பாத்தீங்கன்னா மாருதி ப்ராடக்ட்ல ஒரு வேகனார் தான் பார்க்க போறோம். Single owner, twenty twenty model. இது பாத்தீங்கன்னா L X optional, single air bag வந்துரும், ஏபிஎஸ் பிரேக் வந்துரும், extra audio system, reverse camera, extra mat, extra horn எல்லாமே, ஃபாக் லேம்ப் எல்லாமே அடிஷனலா போட்டிருக்காங்க. பிரைஸ் பாத்தீங்கன்னா நம்ம five lakhs twenty five thousand quote பண்றாங்க. பிரைஸ் நெகோஷியபிளா இருக்கு. லோன் பாத்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு four point five lakhs loan available இருக்கு. ஒரு வெஹிக்கிள் பாத்தீங்கன்னா நம்ம சேம் வேகனார் தான் பார்க்க போறோம். டூ தௌசண்ட் டென் மாடல் இது. செகண்ட் ஓனர், நியூ ஷேப் வந்துரும். இது பாத்தீங்கன்னா நைன்டி ஃபோர் தௌசண்ட் ஓடி இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி மெயின்டெனன்ஸ் தான். பிரைஸ் கோட்டிங் பிரைஸ் பாத்தீங்கன்னா two lakh seventy thousand quote பண்றாங்க. பிரைஸ் நெகோஷியபிளா இருக்கு. லோன் பாத்தீங்கன்னா ஒரு one lakh one twenty five one lakh twenty five thousand loan available. Next நம்ம பார்க்கக்கூடிய வேகனார் பாத்தீங்கன்னா two thousand seventeen model, third owner, Stingray. இது பாத்தீங்கன்னா சிங்கிள் ஏர் பேக், ஏபிஎஸ் பிரேக்கோட வந்துரும். ஃபுல்லி லோடட் வெஹிக்கிள் தான் அது. எக்ஸ்ட்ரா நாலு நியூ டயர்ஸ் போட்டிருக்காங்க. எக்ஸ்ட்ரா அலாய் வீல் வந்துரும். இதுல பிரைஸ் கோட்டிங் பிரைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு three lakh seventy five thousand quote பண்றாங்க. பிரைஸ் நெகோஷியபிளா இருக்கு. ஆட்டோமேட்டிக் கியர் இது.
நமக்கு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து உங்கள்ட்ட வந்து என்னென்ன கலெக்ஷன் ஆஃப் கார்ஸ் வந்து இருக்குது, அது எவ்வளோ வந்து ஸ்கோர் பண்ணுறாங்க, மார்க்கெட் ப்ரைஸ் எந்த லெவலில் இருக்குது, எல்லாத்தையுமே எவ்வளோ கம்மியாக கொடுத்துட்டு இருக்காங்க, லோனோட கண்டிஷன் இந்த கண்டிஷன் எல்லாமே வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அண்ட் எல்லா வண்டிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோன் வந்து எவ்வளோ அப்ரூவ் இருக்கணும்னு வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ சொன்ன அமௌண்ட் தான், அதோட கம்மியாக வாங்கலாம், கூட வாங்கலாம். ஒருவேளை உங்களுக்கு கார் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஜென்யூன் காசை வந்து விசிட் பண்ணுங்க. நம்ம சேனல் பேரை சொல்லுங்க, உங்களுக்கு அப்போ தான் பெஸ்ட் ப்ரைஸ் கொடுப்பாங்க அண்ட் ஆஃபர்ஸ் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் கலெக்ஷனோட வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் until it's bye from Charan. Take care and bye.